மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லை இல்லாத கிருபையினால் நீர் அடியார்களை விசேஷமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கடந்து போனதான சகல நாள்களிலும் நீர் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லவராக, போதுமானவராக, சொந்த தேவனாக காணப்பட்டு நீர் எல்லாவற்றுக்கும் எல்லாமான தேவனாக இருந்த அடியார்களை நீர் விசேஷமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எத்தனை விதமான தீங்குகள், ஆபத்துகள், மோசங்கள் நேரிட இருந்த போதிலும் விதமான எல்லாவற்றுக்கும் கூட அடியார்களை நீர் நீங்களாக்கி விடுவித்து பாதுகாத்து இந்த புதிய நாளின் இந்த காலை வேளையை சந்தோஷமாக காணவும், இந்த காலை வேளையிலும் அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருச்சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண, உம்மை பாட, உம்முடைய வேதத்தை தியானிக்க வந்தக்கதாக இந்த இரக்கத்தின் தருணத்தை நீர் இரக்கமாக கட்டளையிட்டு சிநேகத்தோடு அன்போடு நீர் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணி தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய விடுதலைகள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் உமக்கு பிரியமான ஜீவனோட சாட்சிகளாக ஒருவரும் விளக்கி கிருபை செய்தவர்களும் எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களும் கூட இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு அபாத்திரமான தூரமான சகல நிலைமைகளில் நின்று ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவரையிலும் உம்முடைய மகிமையான கிருபையின் பிரசன்னம் பாதுகாப்பு கூட இருக்க கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனைக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் சீக்கிரமாக இந்த ஆராதனையில் கடந்து வந்து பங்கு பெற்ற அதீதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும். தடைபட்டிருக்கிறதான சகல ஜனங்களும் கூட விதமான தடைகளை நின்று நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தை அடைந்து நம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து மனிதனுக்கு வேண்டுதல் பண்ண கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் எவ்விதமான விருப்பத்தோடு, எதிர்பார்ப்போடு, வாஞ்சியோடு, தாகத்தோடு நம்முடைய சமூகத்திற்கு நேராக கடந்து வருகிறார்களோ அவர்கள் வாஞ்சிக்கும் விருப்பத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் அதீதமான விடுதலைகள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு மத்தியிலும் நீர் கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உணர்வற்ற நிலைமையோடு காணப்படுகிற ஒவ்வொருவரும் உணர்வோடு உம்முடைய பாடுகளை நோக்கி பார்க்க கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே, உம்முடைய ரட்சிப்புக்கு தூரமாக காணப்படுகிற ஒவ்வொருவரும் கூட விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கும்படியாக தாங்கள் விட்டு விலக வேண்டியதான பொல்லாத பாவ வழிகள் எல்லாவற்றையும் விட்டு விலகி உம்முடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்க்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிறவர்களையும் விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாமல் காணப்படுகிறவர்களும் பரிசுத்தாவினாலும் கூட அபிஷேகம் பண்ணப்பட கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே, நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள், துக்கங்கள், கவலைகள், பாரங்களோடு காணப்படுகிற ஒவ்வொருடைய கவலைகள், பாரங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் கூட நீக்கி நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்கி சுஸ்தமாக்கி குணமாக்கி ஆரோக்கியப்படுத்தி பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரமுடைய சாட்சியோடு அவருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், பிரயாசங்கள், கண்ணீர்கள் மூலமாக தங்களுக்கென்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான விடுதலைகளை குறித்து எதிர்பார்ப்போடு ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்தலும். இந்த நாட்களிலும் கூட அதிக அதிகமான பிரயாசத்தோடு வாஞ்சோடு காணப்பட்டு பாடுபடுறதான எங்கள் ஆத்மீயவருடைய அதீதமான பிரயாசங்களில் அவற்றை நினைகூர்ந்து ஒவ்வொரு மத்தியிலும் உம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகள் நடப்பித்து ஒவ்வொரு சந்தித்து விடுவித்து உயிர்ப்பித்து ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தூக்க மயக்கங்கள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் நீக்கப்பட்டு உற்சாகத்தினாகிய கட்டளையிட்டு உணர்வோடு விழிப்போடு ஜாக்கிரதையோடும் எனக்கு வேண்டுதல் பண்ணத்தக்கதான விண்ணப்பத்தினாகிய ஒவ்வொரு மத்தியிலும் அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவின் நேரலையின் மூலமாக தங்கள் வீட்டிலிருந்து இந்த ஆராதனைகளிலே பங்கு பெறுகிறதான ஒவ்வொருவரையும் கூட நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தங்களில் காணப்பட்ட தடைகளை உணர்ந்து எனக்கு வேண்டல் பண்ண கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் எந்த விதமான தகுதியும் நிலைமை இல்லாதவனும் வெறுமை அற்பரும் கந்தம் குப்பையும் தூசியுமாய் காணப்படுகிற வேதையாகி அடியான் மேல் கிருபையாக இருந்த அடிமை அதீதமாக பலப்படுத்தி சக்திப்படுத்தி வல்லமையான கிரியை கரத்தில் எடுத்து கிரியை செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சத்துருவானன் எந்த விதத்திலும் கிரியை செய்து யாதொரு நஷ்டத்தை ஒன்று பண்ணிப்படாமல் சுற்றிலும் அக்கனை மதிலும் கோட்டை மனது நீரே பாதுகாத்துள்ளோம். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தலும் இந்த ஆராதனையின் எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்தி நடத்தியருளும். மிகுந்த ஆசீர்வாதங்களை பெருக பண்ணியருளும். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரம் தாவே, ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
தாவே உம்மை துதிக்கிறோம்.
தாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மார்க் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த வேளையில் வாசித்திருக்கின்றதான இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே மனுமக்கள் எல்லாருடைய பாவங்களை அவர் ஏற்றி சுமந்தவராக காணப்படுகிறார். மனுமக்கள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்பினார் என்றால், அவருக்கு பிரியமான அனுபவத்தோடு எந்த விதமான ஒரு பாவம் இல்லாத அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்று விரும்பிதான் மனுஷர்களை தேவன் படைத்தார். அப்படி படைக்கப்பட்டதான மனுஷர்களுக்குள் சாத்தான் என்ன செய்தான்? தந்திரமாக கிரியை செய்து தேவனுடைய கட்டளைகளை மீற வைத்து தேவனுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமற்றவர்களாக நிர்பந்தமான நிலைமைக்கிறவர்களாக தேவ கோபத்தின் மூலமாக பயங்கரமான பாவத்திற்கு அடிமைப்பட்டு நிர்பந்தமான நிலைமையோடு காணப்பட்ட மனுஷர்களை விடுவிக்கக்கூடியதான தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கை எல்லாருக்கும் தேவையாகவே காணப்படுகிறது. வேறு ஒருவராலும் மனுஷருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடிகிறதில்லை, விடுவிக்கப்பட முடிகிறதில்லை, பாவத்தினின்று விடுதலை பெற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே மணமக்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடுவிக்க அதிகாரம் உடையவராக அவர் காணப்படுகிறார். அவருடைய வல்லமையான அவருடைய அதிகாரத்தின் மூலமாகத்தான் மனுஷர்கள் மத்தியில் அவர் கிரியை செய்கிறார். மனுஷர்கள் தங்களை பாவிகள் என்று உணர்ந்து அவருடைய கண்ணீரோடு, உடன்படிக்கையின் அனுபவத்தோடு, மனஸ்தாபத்தோடு அவருடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்த்து அவருடைய வருகிற ஜனங்களை அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய வல்லமையினால் மனுஷர்களுக்குள் உணர்வை உண்டு பண்ணுகிறார். மற்றபடி மனுஷர்கள் விடுவிக்கப்பட முடிகிறதில்லை. அநேகர் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், தாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். தாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், தாங்கள் விட்டு விலக வேண்டியதான பொல்லாத பாவக்கிரிகளை விட்டு விலக மனமற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அதே நிமித்தம் அவருடைய விடுதலைகளுக்கு அவர்கள் தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனாகிய கர்த்தர் பாவங்கள் அழுக்குகள் எல்லாவற்றையும் நீக்கி விடுவிக்கத்தக்கதான விசேஷமான ஒரு வழியை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பாவங்களையும் அழுக்குகளையும் நீக்கக்கூடியதான ஒரு ஊற்று அவருக்குள் மாத்திரமே காணப்படுகிறது. வேறு ஒருவராலும் பாவங்களையும் அழுக்குகளையும் நீக்க முடிகிறதில்லை. அவர் ஒருவரே பாவத்தின் அழுக்குகள், கேடுகள், பாவத்தின் அந்தகார வல்லமைகள் எல்லாவற்றையும் நின்று மனுஷர்களை நீங்களாக்கி விடுவிக்க முடியான விசேஷமான ஊற்று அவருக்குள் காணப்படுகிறது. அவ்விதமாக மணமக்களை அவர் எந்த நிலைமை நின்று விடுவிக்கத்தக்கதான மகிமையான கிரியைகளை தேவன் செய்து கொண்டே காணப்படுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்நாளிலே பாவத்தை அழுக்கை நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அவ்விதமாக மனுஷர்கள் பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், பயங்கரமான அழுக்கு பிடித்தவர்களாக, மோசமான நிலைமையோடு, தேவனுக்கு தூரமான நிலைமையோடு காணப்படுகிறார்கள். அவ்விதமான நிலைமைகளை நின்று மனுஷர்களை விடுவிக்கக்கூடியதான விசேஷமான ஒரு திறக்கப்பட்ட ஊற்றை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
அவர்களிடத்தில் மாத்திரமே அவ்விதமான ஒரு விசேஷமான ஒரு ஊற்று. அது எப்படிப்பட்ட ஊற்று என்றால், மனுஷர்கள் சாதாரணமாக தண்ணீரினால் தங்கள் அழுக்குகளை நீக்கி சுத்திகரிக்கிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய இரத்தம் எப்படிப்பட்டது? அது மனுஷர்களை சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான அந்த இரத்தம் என்ன செய்கிறது? அது மனுஷர்கள் மத்தியிலே கிரியை செய்யக்கூடியதாக காணப்படுகிறது. அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அவ்விதமாக மணுமக்கள் எல்லாருடைய பாவத்தின் அழுக்களை நீக்கக்கூடியதான விசேஷமான ஒரு ஊற்றாக அவர் காணப்படுகிறார். அவரால் மாத்திரம்தான் மனுமக்கள் விடுவிக்கப்படக்கூடும். வேறு எவ்விதத்திலும் வேறு யாராலும் விடுவிக்கப்படக்கூடுகிறதில்லை. மனுஷனில் காணப்படுகிறதான பாவத்தினால் உள்ள அழுக்குகள் கரைகளை நீக்கி சுத்திகரிக்க வல்லமை உள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் பாவங்களில் என்று விடுவிக்கக்கூடிய தேவன். வேறு எவ்வழியிலும் மனுமக்கள் மனுஷர்கள் விடுவிக்கப்பட முடிகிறதில்லை. அநேகர் விடுவிக்கப்படும்படியாக பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட பிரயாசம்? விடுதலைகள் இல்லாத இடத்திலே விடுதலைகளை தேடுகிறார்கள். தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்கிற விடுதலை குறித்த எண்ணமற்றிருக்கிறார்கள். அவருக்குள் இருக்கக்கூடியதான அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான எண்ணத்தோடு தேவனாகிய கர்த்தரை தேடினால் அந்த தேவன் என்னை விடுவிப்பார் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு அந்த உணர்வோடு அவருடைய வருகிற ஜனங்களை அவருடைய ஊற்றினால் அவருடைய இரத்தத்தினாலே சுத்திகரிக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னும் ஒரு ஸ்திரீ எப்படிப்பட்டவளாக காணப்பட்டாள் என்றால், பயங்கரமான ஒரு பாவத்தினால் பிடிக்கப்பட்டு பயங்கரமான நிர்பந்தமான நிலைமையோடு காணப்பட்டுக் கொண்டிருந்தாள். அந்த ஸ்திரீ என்ன செய்தாள்? மற்ற மனுஷர்கள் மத்தியிலே பயங்கரமான ஆக்கினைக்கு உரிய அனுபவத்தோடு காணப்பட்டுக் கொண்டிருந்தாள். அப்படிப்பட்ட கேவலமான பாவக்கிரியைகளை காணப்படுகிற மனுஷர்கள் அவர் கல்லறிந்து கொலை செய்யப்பட வேண்டும் என்பது அவருடைய பிரமாணம். ஆனால் தேவன் என்ன சொன்னார்? உங்களில் பாவம் இல்லாதவன் அவள் மேல் கல்லறிய கடவள் என்பதாக சொன்னார். அவள் மேல் கல்லறியலாம், மற்றவர்கள் எறியக்கூடாது என்பதாக தேவன் சொன்னார். அப்படி சொன்னபோது அவர்கள் எல்லாரும் அவர்களுக்குள் குத்தப்பட்டவர்களாக காணப்பட்டு என்ன செய்தார்கள் என்றால், தாங்கள் பாவிகளாக காணப்படுகிறோம், தாங்கள் அதை செய்ய இயலாத நிலைமையோடு காணப்படுகிறோம் என்கிறதான உணர்வோடு காணப்பட்டு அவர்கள் எல்லாரும் அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டாள்? அவள் மாத்திரம் அங்கே தனிமையாக காணப்பட்டுக் கொண்டிருந்தாள். அப்படி அங்கே காணப்படவே கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவர் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டார் என்றால், அந்த ஸ்திரீ இப்படிப்பட்ட பயங்கரமான பாவத்திற்கு உட்பட்ட அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள் என்று அங்கே காணப்பட்ட மனுஷர்கள் தேவனிடத்தில் சொல்லிக்கொண்டே காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் என்ன செய்தார்? குனிந்து தரையில் எழுதி கொண்டே காணப்பட்டார். அப்படி இருக்கவே மறுபடியும் மறுபடியும் அவரை வந்து அதட்டி கொண்டே காணப்பட்டார்கள். அந்த வேளையிலும் அவர் என்ன செய்தார்? மறுபடியும் குனிந்து தரையில் எழுதி கொண்டே காணப்பட்டார். அப்படி இருக்கவே அவர் என்ன செய்தார்? அவர் நிமிர்ந்து பார்த்தார். அப்பொழுது என்ன நடைபெற்றது? அங்கே காணப்பட்ட மற்ற மனுஷர்கள் எல்லாரும் அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். அந்த ஸ்திரீ மாத்திரம் அங்கே காணப்பட்டாள். அப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? இங்கே கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படி இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. அவர் என்ன செய்தார்? அந்த ஸ்திரீயினிடத்தில் காணப்பட்டதான பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடுவிக்க வல்லமையுள்ள தேவனாக அவர் காணப்பட்ட அவளில் இருந்ததான பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடுவித்து சுத்திகரித்தார். அவள் சுத்திகரிக்கப்பட்டாள். இனி பாவம் செய்யாதே என்பதாக தேவனாகிய கர்த்தர் ஒரு விசேஷமான ஒரு கட்டளை அவளுக்கு கொடுத்தாள். அவ்விதமாக தாங்களும் என்ன செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்பட்டு பாவம் இல்லாத அனுபவத்தோடு இந்த உலகத்திலே வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் என்ன செய்கிறார்? மனுமக்கள் எல்லாருடைய பாவங்களை அவர் ஏற்று சுமந்து மனுமக்கள் மனுஷர்கள் நம் எல்லாருக்கும் மகிமையான விடுதலைகளை தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கும் போது அவர் எப்படிப்பட்டவராக அவர் இந்த உலகத்தில் வந்தார்? மனுமக்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர் இந்த உலகத்தில் வந்தார். அவர் எப்படிப்பட்டவர்? மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு நம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி அவர் எதற்காக அந்த உலகத்தில் வந்தார்? மனுஷன் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்படுகிறான்?
நியாயப்பிரமாண கொள்கைகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கிறதான மனுஷர்களை அந்த நியாயப்பிரமாண கொள்கைகளில் நின்று விடுவிக்கப்படும்படியாக நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததான விசேஷமான காரியங்களை செய்து நிறைவேற்றும்படியாக அவர் இந்த உலகத்திலே தேவகுமாரனாக அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். அவர் பாவ மாம்சத்தின் சாயலாக அவர் இந்த உலகத்திலே வந்தார். பாவமற்றவராக காணப்பட்டதான அந்த தேவன் பாவ மாம்சத்தின் சாயலாக அவர் இந்த உலகத்திலே வந்து மனுஷனுடைய பாவத்தை போக்கும் பலியாக அவர் இந்த உலகத்திலே வந்து அவர் பயங்கரமாக பாடுபட்டார். அவர் அடிக்கப்பட்டார். அவர் இந்த உலகத்தில் வந்து பாடுபடாவிட்டால் மனுஷர்கள் யாருக்கும் எந்த விதமான ஒரு விடுதலைகள் கிடைக்கிறதில்லை, மீட்பு கிடைக்கிறதில்லை. பூமியிலே மனுஷகுமாரன் பாவங்களை, மனுமக்களுடைய பாவங்களை நீக்கி விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதற்குரிய அதிகாரம் அவரிடத்தில் மாத்திரமே இருக்கிறது. பூமியிலே மனுமக்கள் மனுஷர்கள் எல்லாரும் செய்கிற பாவத்திற்கு ஒரு நிவர்த்தி உண்டாக வேறு வழி இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மனுமக்கள் எல்லாருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக அவர் இந்த உலகத்திலே வந்தார். பாவத்தினால் மனுஷன் எப்படி பயங்கரமான ஆக்கினைக்கு உட்பட்ட அனுபவத்தில் காணப்படுகிற மனுஷர்களையும் அந்த ஆக்கினை நின்று விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர் இந்த உலகத்தில் வந்து அவர் பாடுபட்டார். அது அந்த வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மனுஷன் அனுபவிக்க வேண்டியதான எல்லா விதமான ஆக்கினைகளையும் அவர் ஏற்று சுமந்து மனுமக்கள் நம் எல்லாருக்கும் மகிமையான விடுதலைகளை தேவன் ஆயத்தமாக்கி வைத்துக் கொண்டு அந்த விடுதலைகளை பெற்றுக் கொள்ளும்படியாக தங்கள் மத்தியில் அவர் கிரியை செய்கிறவராக காணப்படுகிறார். பாவத்தை மட்டுமல்ல அவர் மன்னிக்கிற தேவன், வியாதிகளை நீக்கி விடுவிக்கிற தேவன். வியாதிகளுக்கு வியாதி உண்டாக காரணமாய் காணப்படுகிற பாவங்களை மன்னிப்பதன் மூலம் பாவத்தை மன்னித்து அந்த வியாதிகளை மனுஷர்களை விட்டு நீக்கி விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். முதலாவது வாசித்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, அங்கே பயங்கரமான ஒரு வியாதி படுக்கையோடு காணப்பட்டதான எந்த விதமான ஒரு காரியங்களை செய்யக்கூடாததான பயங்கரமான நிலைமையோடு அசையக்கூடாததான நிலைமையோடு காணப்பட்டதான ஒரு பயங்கரமான வியாதிக்காரன் அங்கே வந்தான். அவனை என்ன செய்தார்கள்? தேவன் வீட்டிலே இவ்விதமாக அங்கே காணப்படுகிற மனுஷர்களுக்கு உபதேசம், அவருடைய சுவிசேஷத்தை அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அங்கே திரள் கூட்டமான ஜனங்கள் காணப்பட்டுக் கொண்டிருந்தார்கள்.
அந்த வேளையிலே அந்த வியாதி படுக்கையோடு காணப்படுகிற மனுஷனை தேவனாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுக்கு முன் கொண்டு செல்ல வழி இல்லை. அப்படிப்பட்டதான அந்த தருணத்தில் என்ன செய்தார்கள் என்றால், அந்த வீட்டின் மேற்கூரையை திறப்பாக்கி அந்த திமிர்வாதக்காரனை என்ன செய்தார்கள்? அவருக்கு முன்பாக இறக்கினார்கள். அப்பொழுது என்ன, தேவன் இந்த நிலைமையிலிருந்து என்னை விடுவிப்பார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு திடமான அனுபவத்தோடு காணப்பட்ட அந்த வியாதிக்காரன் என்ன செய்தான்? தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்தான். நோக்கி பார்த்ததான அந்த நிமிஷத்தில் இருந்து அவனுக்கு ஒரு விடுதலை உண்டானது. அவர் என்ன சொல்லுகிறார்? அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அவன் எவ்வளவு வேணும் அசையக்கூடாததான பயங்கரமான ஒரு பரிதாபமான நிலைமையோடு காணப்பட்டுக் கொண்டிருந்தான். அவனால் எதுவும் செய்ய இயலாது. சரீரம் எல்லாம் மரத்து எந்த விதமான ஒரு காரியத்தை செய்யக்கூடாத பயங்கரமான திமிர்வாதக்காரனாக பயங்கரமான நிலைமையோடு காணப்பட்டுக் கொண்டிருந்தான். அவனுடைய விசுவாசத்தை தேவன் கவனித்தார். விசுவாசம் இல்லாவிட்டால் அங்கே தேவன் கிரியை செய்ய இயலாது. விசுவாசம் இல்லாவிட்டால் அந்த இடத்தில் அந்த வியாதிக்காரன் வியாதி படுக்கை விட்டு எழுந்திருக்க கூடாது. அநேகர் தேவ சமூகத்திற்கு நேராக வருகிறார்கள். எப்படிப்பட்டவர்களாக வருகிறார்கள்? விசுவாசம் அற்றவர்களாக வந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள் அநேகர். தேவனுடைய சமூகத்திற்கு நேராக வருகிற மனுஷர்கள் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். தேவன் என்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் ஒருவரை விடுவிக்கக்கூடிய தேவன். அவர் என்னை இந்த வியாதியினின்று நீங்களாக்குவார், என்னை விடுவிப்பார், சுஸ்தமாக்குவார், குணமாக்குவார் என்கிறதான அந்த நம்பிக்கை, விசுவாசம் தேவை. அடுத்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் அவதமாக அந்த படுக்கைகளை விட்டு எழுந்து அவன் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போன போது அங்கே காணப்பட்ட மனுஷர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் உண்டானது. அது எப்படிப்பட்ட ஆச்சரியம்? அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு,
அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அங்கே காணப்பட்டதான திரள் கூட்டமான ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவால் கொடுக்கப்படுகிற அவருடைய சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருந்ததான சகல ஜனங்களுக்குள்ளும் என்ன உண்டானது? பயங்கரமான ஒரு ஆச்சரியம் உண்டானது. இது என்ன? அவன் எதுவும் செய்யக்கூடாத நிலைமையோடு அல்லவா காணப்பட்டான்.
அவனை தேவனாகிய கர்த்தர் விடுவித்து அவர்கள் மத்தியிலே தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போகக்கூடியதான ஒரு நிலைமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறதை அங்கே காணப்பட்ட மனுஷர்கள் எல்லாரும் கவனித்தார்கள். கவனித்து அதை கேட்டு என்ன செய்தார்கள்? ஆச்சரியப்பட்டு,
நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? விசுவாசிக்கிறவர்களுக்குள் அவருடைய மகிமையான கிரியைகளை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். அவர் மாத்திரமே மனுஷர்கள் எல்லாருடைய பாவங்களை மன்னிக்க அதிகாரத்தை உடையவராக இருக்கிறார். பாவத்தினால் உண்டாகிறதான வியாதிகளை நீக்க வல்லவராக இருக்கிறார். இன்னும் எப்படி மனுஷர்கள் பலவிதமான கட்டுகள் போராட்டங்களோடு காணப்படுகிறார்கள், அவ்விதமான கட்டுகளில் நின்று விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். போராட்டங்களில் நின்று விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவ்விதமாக கர்த்தர் இந்த நாட்களில் அவருடைய சபையின் மூலமாகவும் அவர் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். அதை அந்த விசுவாசத்தோடு நாம் தேவ சமூகத்தில் வரும்போது தேவன் தங்களுக்கு தேவையான விடுதலைகளை அருளி செய்வார். எப்பேற்பட்ட பாவிகளானாலும் அவர்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்களை மன்னிப்பார், வியாதிகளை நீக்குவார். இன்னும் எப்பேற்பட்ட நெருக்கங்களானாலும் போராட்டங்களானாலும் அந்த நிலைமைகளை நின்று தங்களை நீங்களாக்குவார், விடுவிப்பார். தங்களுக்கு தேவையான எல்லா விதமான விடுதலைகளையும் அருளி செய்ய அதிகாரமுடையவர் அவர் ஒருவரே. வேறு ஒருவராலும் மனுமக்கள் விடுவிக்கப்பட முடிகிறதில்லை. ஆகவே ரட்சிக்கப்படாத நிலைமையோடு காணப்படுகிறவர்களும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து பாவ அறிக்கையோடு கண்ணீரோடு விசுவாசத்தோடு உடன்படிக்கையின் அனுபவத்தில் அவருடைய சமூகத்தில் காணப்பட்ட அவரை நோக்கி வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தங்களுக்கு தேவையான விடுதலைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் அடைந்ததான அகோரமான பாடுகளை நோக்கி பார்த்து விண்ணப்பம் பண்ண வேண்டும். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் நோய்கள், வியாதிகள், பேய் பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிற விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து வேண்டல் பண்ணும்போது அவர்களுக்கு தேவையான விடுதலைகளை அருளி செய்வார். இன்னும் கர்த்தருடைய சபையின் காரியங்களுக்காகவும் விசேஷமாக நமக்கென்று பிரயாசப்படுகிறதான கர்த்தருடைய சாட்சிகள் நம்முடைய ஆத்மீய பொருளுக்காகவும் நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் கர்த்தர் அவருடைய சபைக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை அருளியிருக்கிறார். அவ்விதமான வாக்குத்தத்தத்தினுடைய கிரியைகளை கர்த்தர் அவருடைய சபையின் மூலம் நடப்பிக்கும்படியாகவும் அதற்கு தடைகளாய் காணப்படுகிற எல்லா காரியங்களிலும் ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படும்படியாகவும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து தேவனாய கர்த்தரை வேண்டல் பண்ணுவோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மகா இரக்கம் நிறைந்த தேவனே ஸ்தோத்திரம்.
மன உருக்கம் நிறைந்த நல்ல தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லை இல்லாத உம்முடைய கிருபையினால் அடியார்களை நீர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் மகா மகிமையின் தேவனை ஸ்தோத்திரம். நீர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படும் உம்முடைய ஜீவனுள்ள கிரியைகளை உம்முடைய சபையின் மூலமாக நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் ஜீவனுள்ள தேவனாகிய உம்மால் ஆயத்தமாய் வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான விடுதலைகளுக்குரியவர்களாக மாற்றப்பட்டு இந்த உலகத்தில் உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவனம் பண்ணி உம்முடைய நித்திய பாக்கியத்தை குறித்த எதிர்பார்ப்படும் இந்த உலகத்திலே காணப்படத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உலகம் தங்களை ஆபத்திற்கு நேராக, அழிவுக்கு நேராக, நிர்பந்தமான நிலைமைக்கு நேராக இழுத்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அவ்விதமான நிர்பந்தமான நிலைமைகளை நின்று உம்மால் மாத்திரமே தாங்கள் விடுவிக்கப்படக்கூடும் என்பதான அந்த நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்த்து உம்மண்டையிலே கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு பாவ அறிக்கையோடு கடந்து வந்து உம்மைக்கு வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி உம்மால் ஆயத்தமாக்கி வைக்கப்படுகிற மகிமையான விடுதலை பெற்றுக் கொண்ட உலகத்திலே யதார்த்தமான ஆவிக்குரியவர்களாக ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்தருளும். உம்மால் ரட்சிக்கப்பட்ட நம்முடைய ஜனங்களையும் அதேதியமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உம்மிலே முடிவறிந்த நிலை நின்று நம்முடைய பரலோகராஜ்யமை பாக்கியத்தை கண்டடைய கிருபை செய்தருளும். எங்கள் பாவை தங்களுடைய ஜீவியத்தை குறித்த விழிப்போடு ஜாக்கிரதையோடு ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்தருளும். எங்கள் பாவை நம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடியாள் எல்லாரையும் கூட நீர் சந்தித்தருளும். ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான பூர்ணமான நம்முடைய கிருபைகள் ஆசீர்வாதங்களால் நிறைத்து ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பாவை ஸ்தோத்திரம். நம்முடைய சபைக்கு தேவையான ஊழியக்காரர்களை கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஆத்மீய பொருளுக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். அவர்களை அதிகமாக தாங்கி பலப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்களுடைய சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாவற்றையும் நீக்கி புது பலத்தை கொடுத்து நம்முடைய வல்லமையினால் நம்முடைய பராக்கிரமத்தினால் இடைக்கட்டப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டு நம்முடைய நாமத்திலே ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் விசேஷமான அனுபவத்தோடு நடந்த நிறைவேற கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய நாமத்தின் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான வேலைகளும் தடையில்லாமல் நடைபெறத்தக்கதாக அதற்கு வேண்டிய எல்லா இரக்கங்களையும் கட்டளையிட்டு பாதுகாத்தருளும். எங்கள் பாவே ஸ்தோத்திரம். கடன்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் கூட நீக்கியருளும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவு கொண்டு கிரியை செய்தருளும். வாக்குத்தத்தத்தின்படியான முன்மாறி முன்மாறியான பலத்த கிரியைகள் மூலமாக உலகத்தில் அழிந்து போகிற நிலைமையோடு காணப்படுகிற ஜனங்கள் அழிவுக்கு நீங்களாக்கப்படத்தக்கதான உம்முடைய மகிமையான கிரியைகளை நடப்பித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தியருளும். எங்கள் பாவே ஸ்தோத்திரம். இன்னும் இங்கு நடைபெறுகிறதான காத்திருப்புகள், ஆராதனைகள் எல்லாவற்றிலும் கூட வல்லமையான கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். வாக்குத்தத்தத்தின்படியான விடுதலைகள் ஓர் மத்தியில் உண்டாக கிருபை செய்தருளும். பெரிய காரியங்கள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். இந்த ஆராதனை ஆரம்பம் முதல் நெறி மட்டும் நடப்பித்த நம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையில் இந்த ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போதும் நம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எந்த விதமான ஆபத்துகள், மோசங்கள், தீங்குகள் என்று ஒருவர் அணுகாமல் யாவரும் சுகத்தோடு சமாதானத்தோடு தங்கள் வீடுகளில் ஏற்றங்களில் போய் செல்ல கிருபை செய்தருளும். அதற்கு முன்பு நம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாப்பு தாசம் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்க கிருபை செய்தருளும். ஒருடைய கையின் பிரயாசங்கள், தொழில் உத்தியோகங்கள் எல்லாவற்றையும் அதிகமாய் ஆசீர்வதித்தருளும். இன்னும் பகுதிக்குரிய நன்மைகள் ஏராளமாய் கட்டளையிட்டாலும் ஒவ்வொருடைய குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் கிருபையாக மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.